ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் டாலர் செயின் எல்லாமே மிக்சடாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 கிராம் மாடலில் உங்களுக்கு அப்படியே அச்சு அசலாக தங்கத்தில் எப்படி உங்களுக்கு டாலர் செயின் இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் டாலர் செயின்ங்க. செம்ம அழகாக இருக்குங்க. பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அப்படியே 916ல் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த திலகம் ஷேப் மாதிரியான மாடல்லாம் பாருங்கள். கட்டிங்ஸ் சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் டிசைன்ஸ் வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன். செயின் வந்து இது புது டைப்புங்க, நியூ டிசைனாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பட்டை செயின், அதுலேயுமே உங்களுக்கு ஷைனிங் வந்துடும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 26 இன்ச்சஸ் லாங் வந்துடுங்க. எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1150 ரூபா மட்டும்தாங்க. 1 கிராம் மாடலில் அச்சஸில் தங்கத்தில் மாதிரியான ஒரு டாலர் செயின், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் 1150 தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாக்ஸ் கட்டிங் செயின்ங்க. நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் உங்களுக்கு லாங் வரும். 30 இன்ச்சஸ் லாங் ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸ் கட்டிங் செயின் கழுத்தில் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கேரண்டியில் ஐம்போன் மிக்சடில் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் செயின்ங்க. இதில் நம்மக்கிட்ட 24 இன்ச்சஸுமே அவைலபிள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. 700 தான் மூவ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 மட்டும்தான். 30 இன்ச்சஸ்லாம் ப்ளைன்லாம் உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின் கொடுத்துருக்கோங்க 24 இன்ச்சஸில். நம்ம போய் தங்க கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நகை கடையில் போய் உங்களுக்கு செயின் வாங்கும்போது இந்த மாதிரி பட்டை செயின் எல்லாம் நீங்கள் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு திக்னக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சவரம் பேட்டர்னில் அவங்க இருக்கோங்க. நம்ம நல்லாயிருக்கு. ஃபினிஷிங்ஸும் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. 24 இன்ச்சஸ் செயினுங்க. நம்ம வந்து ஃபிஷ் டாலர் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. டபுள்யூ ஹூக் தான், நல்ல ஒரு கேரண்டி ஐட்டம்ங்க. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டை செயின் டைப்.
550 ரூபா மட்டும்தாங்க வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன்னில் முகப்பு செயினுங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது உங்களுக்கு. இது வந்து ட்ரெண்டிங்கான ஒரு மாடல், நியூவாக இப்போ எல்லோரும் ஃபேஷன்ஸில் போயிட்டுருக்கிற ஒரு மாடல் தான். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். செம்ம க்யூட்டாக இருக்குங்க. நெக்கில் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 26 இன்ச்சஸ் வந்துடுங்க. கேரண்டியில் வரும். ஓவல் ஷேப் செயின். முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ஃப்ளவர் 4 ஃப்ளவர் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரூபியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இது கேரண்டி செயின் தான். நீங்கள் தைரியமாக புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் உங்களுக்கு இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபிலையும் லைட் ப்ளூலேயும் உங்களுக்கு இருக்கும். கலர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் தான் 530 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 530 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மாங்காய்லாம் புதுசாக வந்திருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் மாங்காய் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாங்காவும் நிறைய இருக்குது. நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்குங்க. மாங்காய் நிறைய வந்திருக்கு. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஜோடி மாங்காவோட விலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்சும் இருக்குது, வித்தவுட் ஸ்டோன்லேயும் உங்களுக்கு இருக்குது. எந்த மாதிரி 3 வெரைட்டிஸ் இருக்குங்க. மாங்காலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஒரு ஜோடியோட விலை பார்த்திங்கன்னா 120 ரூபா தாங்க. ஸ்டோன் வச்சதாக இருந்தாலுமே ப்ளைனாக இருந்தாலுமே தாலி உருக்கள் 120 ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்குது ஃபினிஷிங்ஸ். உங்களுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழை சீப்பு மட்டும் நம்ம கம்மியாக தாங்க கொடுத்துட்ருக்கோம். 80 ருபீஸ் தாங்க. இது வந்து ஐம்பொன்னில் கேரண்டியில் வர தாலி உருக்கள் எல்லாமே கேரண்டி ஐட்டமில் தாங்க வருது. நம்ம ஒரு ஜோடி 80 ரூபான்னு கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் ஜிமிக்கிங்க. கீழே கோல்ட் பாலிஷ், மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயரிங் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். செம்ம கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு அக்கேஷன்ஸ் சூப்பராக நம்ம போட்டுக்கலாம். கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. டிஸ்பேச்சபிள் தான் இது, அட்டாச்சு கிடையாது. நீங்கள் எந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பாருங்கள் அழகாக. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும். 450 மட்டும்தாங்க, 450 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஜிமிக்கிங்க. எப்பயுமே பார்க்குற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ட்ரெண்டிங் மாடல், சூப்பரான ஒரு ஷைனிங் ஒர்க்கோடு இருக்குது. கீழே பாருங்கள், ஃபுல்லாக ட்ராப்ஸ் ஹேங்கிங்கில் ஸ்டட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. 230 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாங்க. இந்த ரிங்கு பார்த்திங்கன்னா ஜென்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு ரிங். இப்போ போய் நம்ம கடையில் வந்து ஒரு அரை சவரம் முக்கால் சவரத்துக்கு ஒரு ரிங் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜென்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு ரிங், நல்ல ஒரு மீடியம் சைஸ், நல்ல இது எல்லார் கைக்குமே வேர் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பேட்டர்ன். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 100 ரூபா மட்டும்தான் இந்த ரிங்கோட விலை. நல்ல ஒரு கேரண்டி தாங்க. ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ரிங்கு தான். அந்த காலத்தில் டிவி மோதிரம்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ஜென்ஸ்க்கு மோதிரம் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மோதிரம் தாங்க எடுப்பாங்க. டிவி மோதிரம் நிறைய பேருக்கு இந்த மெமரிஸ் கூட உங்களுக்கு இருந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். 100 ருபீஸ் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏடி ஸ்டோனில் ஒரு ரிச் லுக் வங்கி பேட்டர்ன் மோதிரம்ங்க. இது பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். இது வங்கின்றதால நம்ம எந்த டைப் வேணாலும் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிக்கலாம், சின்னது பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே இது சூட்டபுளாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கேரண்டியில் வருங்க. ரொம்ப நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 199 250க்கு மூவ் பண்ணிட்டு இருந்ததுங்க. 199 ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சிம்பிளாக வேர் பண்ணுற மாதிரியான ஒரு நெக்லஸ் பேட்டர்னுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்குங்க. இப்போ சிம்பிளாக கிட்ஸ்க்குமே இது நீங்கள் பட்டு பாவாடை சட்டி போட்டு நீங்கள் வேர் பண்ணலாம். சிம்பிளாக வந்து நீங்கள் இது எல்லாமே வெஸ்டர்ன் ட்ரெஸ் கூட யூஸ் பண்ணலாம். சல்வார்லாம் போடும்போது கூட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 280 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கிது. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ட்ராப்ஸ் ஹேங்கிங்கில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்னுங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சுத்தமான ஐம்பொன் ஜிமிக்கிங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் இது. இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 2 சவரம் பேட்டர்ன் மாதிரி வைக்கணுங்க. ரொம்ப அழகாக செம்ம க்யூட்டான ஜிமிக்கி. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனே சொல்லுவோம். செம்மையாக இருக்குங்க இது. டிஸ்பேச்சபிள் தான் உங்களுக்கு. இது கண்டிப்பாக தங்கத்தில் இப்போ கல் வச்ச நகை எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி ஃபினிஷிங்ஸ். ஐம்பொன் ஜிமிக்கின்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அந்த அளவுக்கு குவாலிட்டியும் இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்கும் சூப்பராக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச ஜிமிக்கி 499 மட்டும்தான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இது ஒரு சிம்பிளான ஒரு நெக்லஸ் தாங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கெம் ஸ்டோன்ஸ் மாதிரியான ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அருணாக்கொடி பேட்டர்னில் உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வரும். இதை நீங்களாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு கிட்ஸ்க்கெலாம் நீங்கள் போட்டு விடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டுப்பாவாடை சட்டை போட்டு இந்த மாதிரி நெக்லஸ் சின்னதாக நீங்கள் போட்டுங்க, செம்மையாக இருக்கும் பாருங்கள். கீழே ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க்கு சூப்பராக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 250 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.